வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் கஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் இயற்கையான முறையில் உங்களை எப்படி அதிகரிக்கலாம் என்பதை பற்றி உங்களுடன் பேசப் போகிறேன். G F R என்பது கிலோமெருலஸ் ஃபில்ட்ரேஷன் ரேட் என்பதாகும். இப்போது G F R பற்றி பேசுகிறோம் என்றால் இதற்கு என்னென்ன நிலைகள் உள்ளன, எப்படி தெரிந்து கொள்வது என்று, நம்முடைய G F R எவ்வளவு உள்ளது என்பதை, அதனால் நம்முடைய சிறுநீரகங்கள் சிறப்பாக செயல்படுகிறதா என்பதை அறியலாம். G F R என்றால் உங்கள் சிறுநீரகம் எவ்வளவு நன்றாக வேலை செய்கிறது என்பதை குறிக்கும். உங்கள் G F R பன்னிரண்டு பூஜ்ஜியம் மைனஸ்க்கும் மேல் இருந்தால், அதாவது உங்கள் சிறுநீரகம் மிகவும் சிறப்பாக வேலை செய்கிறது என்பதை குறிக்கும். உங்கள் கழிவுப் பொருட்களை சிறுநீரகம் சிறப்பாக வடிகட்டுகிறது, உங்கள் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துகிறது, உங்கள் திரவ நிலையை சமநிலைப்படுத்துகிறது, மின்சக்தி உப்புக்களையும் சமநிலைப்படுத்துகிறது. ஆனால் உங்கள் G F R தொண்ணூறு மைனஸ்க்கும் மேல் இருந்தால், அதாவது உங்கள் சிறுநீரகத்திற்கு ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை குறிக்கும். இதற்கு பிறகு உங்கள் G F R அறுபதுக்கு அருகில் இருந்தால் அதற்கு நேரடி அர்த்தம் என்னவென்றால் உங்கள் சிறுநீரகம் இரத்த அழுத்தம் காரணமாகவோ சர்க்கரை காரணமாகவோ அல்லது இன்னும் பல காரணிகளால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதனால் சிறுநீரகம் கழிவுப் பொருட்களை சிறப்பாக வடிகட்ட முடியாமல் போகிறது. அதனால் தான் உங்கள் G F R மெதுவாக குறைந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் உங்கள் G F R ஐந்து அல்லது பத்து சதவீதம் மட்டுமே இருந்தால் அதற்கு நேரடி அர்த்தம் என்னவென்றால் சிறுநீரகம் இப்போது முழுமையாக வேலை செய்ய முடியாமல் போய்விட்டது. இப்படி ஒரு நிலைமையில் நீங்கள் டயாலிசிஸுக்கு செல்ல வேண்டியதாகிறது. இப்போது வாருங்கள், நாம் எந்த வகையான இயற்கை முறையை பின்பற்றலாம் அல்லது எதை எங்கள் உணவு பழக்கங்களில் மாற்றலாம் என்பதை கவனிப்போம். இதன் மூலம் நாமே எளிதாக எங்களை அதிகரிக்க முடியும். அதிகரிக்க வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, நீங்கள் குறைந்த பொட்டாசியம், குறைந்த சோடியம் மற்றும் குறைந்த பாஸ்பரஸ் உள்ள உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். எனவே பொட்டாசியம் அதிகம் உள்ள நிலத்தடியில் வளரும் அனைத்து வகையான உணவுகளையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக பச்சை இலைகள் கொண்ட காய்கறிகளை நீங்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் பச்சை இலைகள் கொண்ட காய்கறிகளில் உதாரணமாக பசலை கீரை, வெந்தயக்கீரை, பத்துவா, கொத்தமல்லி இலை போன்றவை அதிகம் உள்ளன. இவற்றில் பொட்டாசியம் அளவு மிகவும் அதிகமாக இருக்கும். மேலும் நிலத்தடியில் வளரும் உதாரணமாக வெங்காயம், உருளைக்கிழங்கு, காரட், முள்ளங்கி போன்றவற்றிலும் அதிகம் உள்ளது. இவற்றிலும் பொட்டாசியம் உள்ளது. எனவே நீங்கள் இவற்றை சாப்பிட்டால் உங்கள் G F R அதிகரிப்பதற்கு பதிலாக அது மெதுவாக குறைந்து கொண்டே போகும். இப்போது நீங்கள் எந்த வகையான உணவு சாப்பிட வேண்டும் என்பதை காண்போம். அது உங்களை அதிகரிக்க உதவும். முதலில் நான் தானியங்களை பற்றி பேசுகிறேன் என்றால் தானியங்களில் நீங்கள் கோதுமை மாவு ரொட்டியையே சாப்பிட வேண்டும். மைதா ரொட்டி நீங்கள் ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் மைதா பயன்படுத்தினால் அது உங்கள் ஜீரண அமைப்பை மேலும் பாதிக்கும், சிறுநீரகத்திற்கு அழுத்தம் அதிகரிக்கும், மேலும் உங்கள் G F R இன்னும் குறையக்கூடும். அதனால் நீங்கள் கோதுமை மாவு ரொட்டியையே சாப்பிட வேண்டும். இதற்கு மேலாக நீங்கள் செடியிலிருந்து கிடைக்கும் புரதங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். மூங் தால், அதிலும் மஞ்சள் மூங் தால், அதாவது தோல் இல்லாத மூங் தாலையே நீங்கள் சாப்பிட வேண்டும்.
நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சிறுநீரக நோய் இல்லாத எந்தவொரு நோயாளிகளுக்கும் சாதாரணமாக காய்ச்சல் வந்திருக்கலாம், வயிற்றுப்போக்கு இருக்கலாம் அல்லது வாந்தி வரலாம் என்ற நிலைகளில் அப்படிப்பட்ட நேரங்களில் டாக்டர்கள் அவர்களுக்கு மூங் டால் கிச்சடியையே பரிந்துரைக்கிறார்கள். ஏன் பரிந்துரைக்கிறார்கள்? ஏனென்றால் பாருங்கள், முதலில் மூங் தால் கிச்சடியை நாம் சாப்பிடும் போது அது மிகவும் எளிதாக ஜீரணமாகிறது, மிகவும் எளிதாக ஜீரணமாகி விடுகிறது. அதனால் நாம் விரைவாக மீண்டு வர முடிகிறது. ஆனால் அதே நேரத்தில் நாம் வேறு ஏதாவது பருப்பு எடுத்துக்கொள்வோம் அல்லது கனமான உணவு எடுத்துக்கொள்வோம் என்றால் அதனால் நம்முடைய லூஸ் மோஷன் நிற்காது, மேலும் நம்முடைய மீட்பு மிகவும் மெதுவாகிவிடும். அது அதே மாதிரிதான் நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் அதிக புரதம் உள்ள பருப்புகளை எடுத்துக்கொண்டு அது உங்கள் ஜீரண அமைப்பை பாதிப்பதாக இருந்தால் நீங்கள் ஒருபோதும் மீட்பு பெற முடியாது. அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் நீங்கள் பருப்பு சாப்பிட வேண்டும். ஆனால் அது தோல் இல்லாத மஞ்சள் பாசி பருப்பு தான் இருக்க வேண்டும். இதுக்கு மேலாக சில சமயங்களில் நீங்கள் சிக்கனமாக மசூர் பருப்பும் சாப்பிடலாம். காய்கறிகள் பற்றி பேச வேண்டுமானால் நிலத்தின் மேல் வளரும் காய்கறிகள், அதாவது குறைந்த பொட்டாசியம் மற்றும் குறைந்த பாஸ்பரஸ் உள்ள காய்கறிகள், அவற்றை நீங்கள் சாப்பிடலாம். உதாரணமாக சுரைக்காய், பூசணிக்காய், சுரைக்கீரை, புடலங்காய் போன்றவை. சில சமயங்களில் நீங்கள் பாகற்காயையும் எளிதாக சாப்பிடலாம். பழங்களை பற்றி பேச வேண்டுமானால் நீங்கள் எந்தெந்த பழங்களை சாப்பிடலாம் என்று பார்க்கலாம். அந்த வகை பழங்களை தேர்ந்தெடுங்கள். அவை ஆன்டி ஆக்சிடென்ட்களால் நிறைந்திருக்க வேண்டும் மற்றும் உங்கள் ஜீரண அமைப்பை மேம்படுத்த வேண்டும். நீங்கள் சர்க்கரை நோயாளி இல்லையெனில் மற்றும் உங்கள் சிறுநீரகங்கள் சர்க்கரை காரணமாக பாதிக்கப்படவில்லை என்றால் நீங்கள் ஆப்பிளை எளிதாக சாப்பிடலாம். அதே நேரத்தில் நீங்கள் பப்பாரியம் சாப்பிடலாம். இதற்கு மேலாக உங்கள் சிறுநீரகம் சர்க்கரை காரணமாக பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லது சர்க்கரை காரணமாக உங்கள் GFR குறைந்து கொண்டிருந்தால் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் நீங்கள் ஆப்பிள் சாப்பிடலாம். அதேபோல் ஜாம்பூன் மற்றும் கொய்யா பழத்தையும் எளிதாக சாப்பிடலாம். இந்த அனைத்து பழங்களிலும் குறைந்த அளவு பொட்டாசியம் உள்ளது. இது உங்கள் பொட்டாசியம் அளவை சமநிலைப்படுத்தும், உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தும் மற்றும் உங்கள் GFR அதிகரிக்க உதவும். இதற்கு பிறகு நீங்கள் தினமும் யோகா செய்ய மறக்காமல் செய்யுங்கள். மெடிடேஷனும் செய்யுங்கள். ஏனெனில் நீங்கள் யோகா மற்றும் மெடிடேஷன் செய்யும் போது நம்முடைய மன அழுத்தம் குறையும். நமக்கு மன அழுத்தம் இல்லை என்றால் நமக்கு சரியான தூக்கம் கிடைக்கும். இப்போது நமக்கு சரியான தூக்கம் கிடைக்கும் போது நம்முடைய இரத்த அழுத்தம், சர்க்கரை எல்லாம் சமநிலையில் இருக்கும். அதனால் நாமும் எளிதாக நம்முடைய ஐ அதிகரிக்க முடியும். எனவே இன்றுவில் நீங்கள் அனைவரும் எளிதாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன், நாம எப்படி இயற்கையான முறையில் நம்முடைய ஐ அதிகரிக்க முடியும் என்பதை. இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறோம். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.